Bakery கிடைக்கிற அந்த சால்ட் பிஸ்கெட்டை காஃபி டீயில் தொட்டு சாப்பிட்றதுக்கு நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும். அது வீட்லேயே கிறிஸ்பியாக ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர், அரை கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை, இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க ரெண்டு க்ரீமியாக. அதுக்கப்புறம் ஒன்றேகால் கப் அளவுக்கு கோதுமை மாவு, கொஞ்சமாக வந்து பேக்கிங் பவுடர், அப்புறம் வந்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட். கண்டிப்பாக அந்த சால்ட் பிஸ்கெட் சால்ட் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு ஏதாச்சும் உங்களுக்கு என்ன ஷேப்பில் பிடிச்ச கட்டர் வச்சு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணும்போது கொஞ்சம் உடஞ்சி போகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பொறுமையாக ரோல் பண்ணி எடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு பட்டர் ஷீட்டில் வச்சு நம்ம ப்ரீஹீட் பண்ண அவனில் ஒன் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பரான சால்ட் பிஸ்கெட் ரெடி ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து அவன் எதுவும் இல்லைன்னா ஒரு நல்ல அடிகனமான வடச்சட்டியில் உப்பு போட்டு இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வந்து ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி எடுங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, அடியில் கருகிரும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா பிஸ்கெட். அதே மாதிரி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த இனிப்பு லைட்டாக சால்ட் கலந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.